ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season eight Tamil. So இந்த வீடியோவில் நம்ம ஃபஸ்ட்டு சேவ்டு யார், யார் எலிமினேஷன் அப்படிங்கிறத பத்து மணிக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கார்டு எடுப்பாங்கன்ற சொல்லியிருந்தோம். அது வந்து ஒரு எவிக்ஷன் அப்படிங்கிறது தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு கன்ஃபார்ம் ஆயிருக்கு. ஸோ அது யார் அப்படின்ற ஒரு கார்டு எடுத்து வச்சிட்டாங்க. ஸோ இந்த தடவையும் சிறுவண்டு தப்பிச்சிருச்சு அப்படின்னா நீங்கள் நம்புவீங்களா? என்னையா சொல்கிற அப்படின்றீங்களா? ஆமாங்க. ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் தட்டிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு சேவ்டு அப்படிங்கிறது வந்து போன வட்டம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஷாலை வந்து பண்ணாங்க. அது பெருசாக இம்பேக்ட் வந்து கிரியேட் பண்ணிச்சான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பண்ணல. நான் ஏற்கனவே சொன்னேன், விஷால் வந்து வேலைக்கு ஆகாது. ஒன்று முத்துக்குமரனை சேவ் பண்ணணும், இல்லை ஜ சௌந்தர்யாவை சேவ் பண்ணியிருக்கணும், இல்லை ஜாக்லினா சேவ் பண்ணியிருக்கணும். அவன் எதுவுமே பண்ணாமல் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா முடிச்சு விட்டாங்க. இல்லை சாச்சனாவாச்சும் ஃபஸ்ட் சேவ் பண்ணியிருக்கணும். அந்த மாதிரி எதுவும் பண்ணாமல் போன வட்டம் கேம் வந்து ரொம்ப கேவலமாக வந்து பண்ணார். அதே மாதிரி இந்த வட்டம் வந்து பண்ணுறதுக்கான சான்சஸ் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக நான் பார்க்குறேன். சரியா? அப்படி தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா மொக்கையாக ஒருத்தனை வந்து சேவ் பண்ணுவார்னு நினைக்கிறேன். இப்போ நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா சத்யாவெல்லாம் சேவ் பண்ணுறது கூட வாய்ப்பு இருக்குது. டேய் என்னடா சொல்கிறேன்றீங்களா? ஆமாம். இப்போ நீங்கள் இதில் நீங்கள் கவனிச்சாலும் ஜாக்லின் தான் முதல் இடத்துல இருக்காங்க, அன்ஷிதா வந்து இருக்காங்க ரெண்டாவது இடத்துல, மூணாவது இடத்துல விஷால் இருக்கான், நாலாவது இடத்துல ரயான். ஜாக்லினுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி ரெண்டாயிரம் வாக்குகள் இருக்குது. அன்ஷிதாவுக்கு எண்பத்தி நாலாயிரம் வாக்குகள், விஷாலுக்கு அறுபத்தி மூணாயிரம். ஸோ ரயானுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி அஞ்சாயிரம். அடுத்து மஞ்சரிக்கு வந்து முப்பத்தஞ்சாயிரம் வந்துருச்சு. பரவாயில்ல, கொஞ்சம் அவங்க முன்னேறி இருக்காங்க. சிவகுமார் வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு முன்னாடி சும்மா சிவ சத்யெல்லாம் தூக்கி போட்டு வராப்புல இருபத்தி முப்பத்தோராயிரம் வந்துட்டார். அடுத்து சத்யா எடுத்துட்டிங்கன்னா முப்பதாயிரத்தில் இருக்கார். ரஞ்சித் கீழே இறங்கிட்டார். அப்புறம் இருபத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொன்று தான். ஆனந்தி இருபத்தி ஆறாயிரம் ஓட்டு வந்துருச்சு. சாச்சனா வந்து இருபத்தி ரெண்டாயிரத்தி எழுநூற்றி இருபத்தஞ்சி. ஸோ நியாயப்படி பார்த்தா சாச்சனா தான் வந்து வெளியேறணும். ஏன்னா இருபத்தி ரெண்டாயிரம் ஓட்டு மிச்சம் எல்லாத்துக்கும் ஓரளவுக்கு இருக்குது அப்படிங்கிறதுனால. ஆனால் எனக்கு தெரிஞ்சு சாச்சனாவுடைய கேம் நல்லா இருக்குது அப்படின்றதுனால ஒரு எவிக்ஷனுங்கிறப்ப கண்டிப்பாக ஆனந்தி அவர்கள் முதல் கார்டு வந்து எடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது தான் நமக்கு கிடைத்த தகவல். So R J Anandhi bye bye Anandhi அப்படின்ற மாதிரி கண்டிப்பாக சொல்லிடலாமா அப்படிங்கிறத ஹோஸ்ட் வந்து அதுக்கடுத்து வந்து டிஸ்கஷன் போய் அதுக்கடுத்து மேக்கர்ஸ் என்ன முடிவு பண்ணுறாங்க to spice up the show. இல்லாட்டி திருப்பியும் சாச்சனா வீட்டிலேருந்து ஐயா என் பொண்ணை காப்பாற்றிருங்கன்னு சொல்லி ஏதாவது ரெக்வஸ்ட் வருதா, இல்லை அவங்க மைண்டில் வச்சுருக்காங்களா, இல்லை சிங்கிள்ங்கிறது டபுள் எவிக்ஷனாக மாறுமா அப்படிங்கிறதையும் நம்ம போக போக தான் வந்து செக் பண்ண முடியும். ஸோ வெயிட் பண்ணுங்கள், சரிங்களா? ஸோ இப்போதைக்கு இதுதான் ஸ்டேட்டஸ். அடுத்து இந்த ஃபஸ்ட்டு சேவ்டு மேட்ரு. ஐயா விஜய் சேதுபதி ஐயா, உங்களை நான் கெஞ்சி கேட்டுக்கிறேன். ஸோ இதில் ஜாக்லினை நீங்கள் சேவ் பண்ணுங்கள், அட்லீஸ்ட்டு விஷாலை சேவ் பண்ணிடாதீங்க. இல்லை அன்ஷிதா கூட நீங்கள் சேவ் பண்ணுங்கள், எனக்கு வந்து முக்கியம் அதுதான். சரியா? அப்படி இல்லையா வேறு யாரை சேவ் பண்ணி ரயான் கூட சேவ் பண்ணாலும் ஓரளவுக்கு அவனை கொஞ்சம் அனலைஸ் பண்ணுறான், அப்போ கேமு கொஞ்சம் வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அது ஒன்று. அப்புறம் மஞ்சரிக்கு ஸ்பெஷலாக ஒரு அட்வைஸோ இல்லை ஏதோ ஒன்று நீங்கள் வந்து கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் அவங்களுடைய கேமும் ஸ்பைஸாக போகும். ஏன்னா அவங்க வந்து ரொம்ப கீழே இருந்து மேலே வந்திருக்காங்க. இன்னும் ஒரு கான்ஃபிடன்ட் பூஸ்டர் மாதிரி விஜய் சேதுபதி அவர்கள் ஏதாவது சொன்னார்னா கண்டிப்பாக இருக்கும் அப்படிங்கிறத நான் வந்து இங்கே பதிவு பண்ணிக்கிறேன். ஓகேவா? ஸோ ஆர்ஜே ஆனந்தி காலி. சௌந்தர்யாவுக்கும் ஜாக்லினுக்கும் கிளாப்ஸ் வந்து விழுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா சௌந்தர்யா அவர்கள் அந்த தீபக் அவர்களுடைய கேப்டன்ஷிப்புக்கு சர்ஜென்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து பண்ணியிருந்தாங்க. ஸோ அதில் மக்கள் அவங்க எந்திரிக்கும் போது அரங்கம் அதிர்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஃபஸ்ட்டு சேவ் ஜாக்லினுக்கு அதிகமான வாய்ப்புகள் வந்து இருக்குது அப்படிங்கிறது நான் பார்க்கும் பொழுது தெரியுது. ஓகேங்களா? பட் சேஞ்ச் ஆகுமா கேமு? அப்படி சேவ் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக சேஞ்ச் ஆகும். ஏன்னா சௌந்தர்யா வந்து பயந்துட்டு இருக்காங்க, நமக்கு வந்து ஓட்டு இப்படி இருக்குது, ஸோ ஃபஸ்ட் சேவ் பண்ணால் நல்லா இருக்குது, ஸோ நம்ம அடித்து ஆடலாம் அப்படின்ற ஒரு இது இருக்கும். கிளாப்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் அதெல்லாம் கணிப்பாங்க. ஜாக்லின் எடுத்துக்கிட்டால் கூட நமக்கு வந்து எப்பயுமே ஹாட் சீட்டில் உட்காந்து தான் சேவ் பண்ணுற விஜய் சேதுபதி, அதனால் நம்ம வந்து பயந்துட்டு இருக்கோம் அப்படின்ற அந்த ஒரு மனநிலை இருக்குல்ல, அதை வந்து உடைக்கிற அளவுக்கு அவங்கள சேவ் பண்ணால் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஜாக்லினுக்கும் வந்து ஒரு கான்ஃபிடன்ஸ் வரும். அடுத்த வாரம் கேமோட டைமென்ஷனே மாற்றுறதுக்கான கேப்பபிலிட்டியும் வந்து ஜாக்லின்ட்ட இருக்குது. ஸோ அதனால் சொல்கிறேன், மேபி விஜய் சேதுபதி அவர்கள் அதை வந்து கன்சிடர் பண்ணணும். இப்படி தான் சேவ் பண்ணணும், அப்போ தான் அந்த கேம் ஸ்பைஸ் ஆகும். புது கிரியேட்டிவ் டீம் அது இதுன்றீங்கல்ல, இத்து போன மாதிரி விஜய் விஷாலை சேவ் பண்ணிங்கன்னா எப்படா ஸ்பைஸ் அப் ஆகும்? அவங்களுக்கு ஒரு கான்ஃபிடன்ட் கொடுக்கணுங்க கண்டென்ட்டுக்கு. அதே மாதிரி விஜய் சேதுபதி வந்து இன்றைக்கி டால் டாஸ்கில் ரொம்ப ரூடாக ஆடுனீங்க, கம்மியாக ஆடுங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டாருன்னா அப்புறம் மொத்தம் படுத்துருவாங்க. அதையும் வந்து விஜய் சேதுபதி அவர்கள் கொஞ்சம் கன்சிடரேஷனில் கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான். அது எப்படின்னு பார்ப்போம். சரியா? ஸோ உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். Thank you guys. உங்களுடைய கருத்துக்கள் சொல்ல மீண்டும் சந்திப்போம்.